நாமெல்லாம் சத்திரியர்கள் அல்ல, பார்ப்பனர்கள், பிராமணர்கள். எந்த இடத்துல நமக்கு சத்திரியர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு? யார் கொடுத்தது அந்த பட்டத்தை? அக்னி குண்டாவில் தான் பிறந்து வந்தோம் அப்படின்னு யார் சொன்னது? நம்ம எங்கே படித்தோம்? இதெல்லாம் பழைய புராண இதிகாச கதைகளில் தான் வருது இல்லையா? அதே புராண இதிகாச கதைகளில் இன்னொரு பாகமும் இருக்குதே, அதை ஏன் நம்ம படிக்கல?
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இது முதல் நாள் பார்த்தோம், பஞ்சஸ்யமந்தகம்ங்கிற க்ஷேத்திரம் பார்க்கும்போது கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ, ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ.
எந்த புராண இதிகாசத்தின் அடிப்படையில் நாங்கள் சத்திரியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களோ அதே புராண இதிகாச கதையில் தான் இதுவும் வருது.
ஏன்னா இப்போ உங்க பிள்ளை போயாச்சு, ராணிகள் மிஞ்சிருக்கா அப்படின்னா யாராவது ஒருத்தரை வச்சு குழந்தைய பெத்து வைக்க வேண்டியதுதான்.
அதான் சத்திரியர்கள்லாம் இறந்த பிறகு பிராமணர்களுக்குத்தானே நம்ம பிறந்தோம். அப்போ நாமெல்லாம் யார்? பிராமணர்கள். நாமெல்லாம் பிராமணர்கள். அது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதுவும் அந்த புராண இதிகாசத்தில் தானே வருது. நாமெல்லாம் சத்திரியர்கள் அல்ல, பார்ப்பனர்கள், பிராமணர்கள்.